ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபியவர்களை பற்றிய உயர்ந்த விஷயங்களை பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் அவர்களுடைய புகழ்பாக்களை பாடிக்கொண்டும் அவர்களின் மீது கோடிக்கணக்கான சலவாத்துகளை ஓதிக்கொண்டும் அல்லாஹ் இந்த உம்மத்தை ஆக்கி தந்திருக்கிறான். ஒரு விஷயத்தை நன்றாக நாம் விளங்கி கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலே பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் படைக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தையே அல்லாஹ் படைத்திருக்க மாட்டேன் என்று சொல்லித் தருகிறான். முதல் முதலில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நூரை தான், அவர்களுடைய அந்த ஒளியை தான், அந்த பிரகாசத்தை தான் அல்லாஹ் முதல் முதலில் படைத்தான். அதை பார்த்து அதிலே மெய் சிலிர்த்து அதனுடைய அழகை ரசித்து அதனுடைய உச்சமாக அல்லாஹு தாலா மனித சமூகத்தை நான் படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் அதற்கு பிறகு பேசினான்.
என்று ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் இந்த வானம் பூமி என்று எதையுமே படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், நபி அவர்கள்தான் நம்மளுடைய அசல் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அசல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் உண்மையான முஸ்லிமாக ஆகவே முடியாது. எதுவரை என்றால் உங்களுடைய தாய் தந்தையர்களை விட, உங்களுடைய குழந்தைகளை விட, இதையும் தாண்டி உங்களுடைய உயிரை விட என்னை நீங்கள் மேலாக நேசிக்கிற வரையிலும் நீங்கள் உண்மையான முஸ்லீமாக ஆக முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சபையில் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தி சம்பந்தமாக பேசும்போது, யா ரசூலல்லாஹ், எங்களுடைய என்னுடைய தாய் தந்தையர்களை விட, என்னுடைய பிள்ளைகளை விட நான் உங்களை நேசிக்கிறேன், என்னை தவிர என்று நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. என்னை தவிர, எனக்கு பிறகுதான் உங்களுடைய பிரியம், என்னை தவிர என்னுடைய பிள்ளைகள் எங்களுடைய பெற்றோர்களை விட உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள், அப்படி என்றால் உங்களுடைய ஈமான் முழுமையாகவில்லை அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சபையில தன்னுடைய உள்ளத்தில் என்ன தோன்றுதோ அதை அப்படியே பெருமானாரிடத்திலே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வளமை கொண்டவர்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்பொழுது என்னுடைய உயிரை விட நான் உங்களை மேலாக நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்பொழுதுதான் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகியிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபியினுடைய பிரியமும் நபியினுடைய பாசமும் தான் நாம் உண்மையான முஸ்லிம் என்பதற்கே அடையாளம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய கலிமாவையே எடுத்துக்கொண்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு நாயன் இல்லை என்று நாம் சொன்னால் மாத்திரம் நாம் உண்மையான முஸ்லிமாக ஆகிவிட முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுவின் ரசூலாக, திருத்தூதராக, அல்லாஹுவினுடைய ஹபீபாக நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு நீங்க உங்களுடைய உள்ளத்தில் நாம் பதிய செய்கிற பொழுதுதான், அந்த பதிவின் வாயிலாக நம்மளுடைய நாவிலிருந்து வெளியாகிற பொழுதுதான் நம் முஸ்லிமாகவே ஆக முடியும். இப்போ பெருமானாருடைய பிரியம்தான் இந்த உம்மத்தின் அசல் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக நாம் விளங்கிக் கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான்.
அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். உண்மையான அல்லாஹுவினுடைய அடியார்கள் முஃமின்கள் யார் என்று சொன்னால் நம்ம தன்னுடைய உயிரை விட நபி அவர்களை மேலாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். குர்ஆனுடைய வசனம் இது. அப்போ நபியை இப்படி பிரியப்பட்டால்தான் அல்லாஹுவின் பார்வையில் நாம் முஸ்லிமாகவே ஆக முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை நம்ம எப்படி நம்ம விளங்கி கொள்ளணும், நபியை எப்படி பிரியப்படணும் என்பதை நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலே இருக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உம்மத்திலே இந்த உம்மத்தினர்கள் மா அன அலைஹி வ அஸ்ஹாபி அப்படின்னு சொன்னாங்க. நானும் என்னுடைய தோழர்களும் எந்த பாதையின் மீது இருக்கிறோமோ அதுதான் நேரான உண்மையான தெளிவான பாதை அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ நமக்குண்டான ரோல் மாடல், நாம் யாரை நாம் தன் நம்முடைய ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை அறிமுகப்படுத்துகிறார்கள், இந்த உம்மத்துக்கு மத்தியிலே எடுத்து காண்பிக்கிறார்கள். உலகத்தில் தோன்றிய எந்த தலைவராலும் என்னுடைய தொண்டர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், உங்களுடைய வாழ்நாளில் எந்த கட்டத்திலும் நீங்கள் சருக மாட்டீர்கள் என்று சொல்வதற்கு அருகதையும் தகுதியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமை சஹாபாக்களை உருவாக்கி இருந்தார்கள், வார்த்தெடுத்திருந்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ நபியை எப்படி பிரியப்பட வேண்டும் என்று அருமை சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய ரோல் மாடல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருமை சஹாபாக்கள் அந்த அளவிற்கு பிரியப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை வரலாற்றிலே தெள்ள தெளிவாக நம்மால் பார்க்க முடியும். வார்த்தையிலையும் வார்த்தையிலும் கூட நபியவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு மேலாக நம்மளுடைய வார்த்தை போய்விடக்கூடாது என்பதில் அருமை சஹாபாக்கள் எந்த அளவிற்கு கவனமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். குபாத் இப்னு அஷியம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வயது முதிர்ந்த ஒரு சஹாபி, அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நீங்கள் வயது முதிர்ந்தவர்கள் தானா அப்படின்னு கேட்கப்படுது.
வயதில் நீ உங்க ரெண்டு பேர்ல நபியை விட நீங்களா அல்லது உங்களை விட நபி வயது முதிர்ந்தவர்களா அப்படின்னு கேட்கப்படுது. அப்போ உண்மையிலேயே குபாஸ் இப்னு அஷ்யம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் வயது முதிர்ந்தவர்கள். ஆனாலும் நபியை விட நான் வயது முதிர்ந்தவன், நபியை விட நான் மேலாக வயது மேலாக இருக்கக்கூடியவன் என்று சொல்வதற்கு விரும்பாத அந்த சஹாபாக்கள், கேட்கக்கூடிய கேள்வி யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு உண்டான நோக்கம் என்ன? வயதால் யார் மே மேலானவர் அப்படிங்கிறது தான் நோக்கம். ஆனால் அந்த நபியை விட மேல் என்பதை கூட அருமை சஹாபாக்கள் விரும்பவில்லை. அவங்க எப்படி சொல்றாங்க பாருங்க, அந்த அக்பருன் அமின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க பெரியவரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரியவர்களா அப்படின்னு கேட்கும்போது, ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்பரு மின்னி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை விட பெரியவர்கள், உயர்வானவர்கள். வ அன அசன்னும் மின்ஹு, வயதால் நான் அவர்களை விட முதிர்ந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பெரியவன் கூட சொல்லலை, வயதானவனால் நான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நான் முதிர்ந்தவனாக இருக்கிறேன், ஆனால் நபி அவர்கள் என்னை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு பார்க்குறோம். வார்த்தையில கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கிறாங்க, அந்த ஒழுக்கத்தை அருமை சஹாபாக்களுடைய வாழ்விலிருந்து நம்ம பார்க்க முடியும். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவங்க அவங்க அவங்களுடைய குடும்பம் என்னுடைய தந்தை அப்படின்னே சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள்ட்ட கேட்கப்படுது, நபி அவங்க உயர்ந்த பெரியவங்களா நீங்க பெரியவங்களா? கேட்குற கேள்வி நபி அவங்க உண்மையிலேயே ரசூலை விட நீங்க பெரியவங்களாங்கிறதா கேள்வி இல்லை, வயதால் யார் பெரியவங்கிறது தான் கேள்வி. கேட்கக்கூடிய கேள்வியும் அதுதான். ஆனால் அவங்க சொல்றாங்க, ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்பரு மின்னி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை விட உயர்வானவர்கள், பெரியவர்கள். வ அன உலித்து கப்லஹு, நான் அவர்களுக்கு முன்னால் பிறந்து விட்டேன். அப்போ வார்த்தை கூட அந்த அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு வெளிப்பட்டிருக்கிறது, அந்த ஒழுக்கத்தை அவர்கள் எவ்வளவு பேணி பாதுகாத்திருக்கிறாங்க. அணு அணுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு அருமை சஹாபாக்களில் மாத்திரம்தான் முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சமீபத்தில் ஒரு செய்தி கூட இணையதளத்தில் பரவலாக வந்தது. ஒரு கால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போது இருந்தால் நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க, இப்படி ஒரு கேள்வி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தால் நாங்கள் வந்து அவங்கள நாங்கள் இப்படிலாம் நேசிப்போம், அவங்கள நாங்கள் இவ்வளோ நேசிப்போம், இவங்கள பிரியப்படுவோம், அதெல்லாம் கீழே கமெண்ட்ஸில் போகுது. ஆனால் ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழமை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களோ அந்த அவர்களுடைய காலத்தில் நாம் இருந்திருந்தால் நம்மளுடைய நிலை எவ்வளவு மோசமாக ஆகியிருக்கும் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தாலா அவ்வளவு தேர்ந்தெடுத்து அவர்களுடைய தோழர்களை கூட கொடுத்திருக்கிறான். காரணம் என்னன்னா, அருமை சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எதுவெல்லாம் அவங்க வந்து புகழப்படுதோ இகழப்படுதோ அதுவெல்லாம் இறை வசனமாக இறங்கிவிடும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினால்தான் அவர்கள் முஃமினாக முஸ்லிமாக இருக்க முடியும். இதை மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழுக்க குறைவாக மனதில் நினைத்து விட்டால் கூட அல்லாஹ் தாலா ஆயத்தாக இறக்கி வைத்து விடுவான். மாத்திரமல்ல, கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களால் நாம் சபிக்கப்பட்டு கொண்டிருப்போம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நான் பிறந்திருந்தா நான் அப்படி செஞ்சிருப்பேன் இப்படி செஞ்சிருப்பேன், நம்மளால அதை யோசிக்கிறது கூட நம்ம அதபு குறைச்சல் தான், ஒழுக்க குறைவு தான். காரணம், அவர்களுடைய அந்த ஈமானில், அவர்களுடைய அந்த பிரியத்தில், அந்த உயர்ந்த அந்த அந்தஸ்திலே நம்மால் இருக்க முடியுமா என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அபூஜஹில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்தவர் தான், அபூ லஹப் வாழ்ந்தவன் தான். ஆனா அவங்களெல்லாம் குறித்து அல்லாஹ் எவ்வளவு சாபமான ஒரு விஷயத்தை இறக்கி வைத்திருக்கிறான். அதே காலத்தில் நாம் வாழ்ந்திருந்தால் நம்மளுடைய நிலை தொழுகை இல்லை அப்படின்னு சொன்னால், நம்ம உதாரணமாக தொழுகை இல்லாமல் இருக்கிறோம்னா அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கி விடுவான். அந்த ஆயத்து யாரின் விஷயமாக இறங்கியது என்று கியாமத்து வரை வரக்கூடிய மக்களால் நம்மளுடைய பேர் அங் அடையாளம் காட்டப்படும். இவர் தொழுகாம இருந்தாரு, அதனால அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி அவரை கண்டிச்சான் அப்படிங்கிற அந்த வசனத்தின் பின்னணி கியாமத்து வரையிலும் வரக்கூடிய மக்களால் படிக்கப்பட்டிருக்கும். அப்படி என்றால் நபியவர்களுடைய காலத்தில் நாம் இருந்திருந்தால் என்று யோசிப்பது கூட எவ்வளவு ஒழுக்கமின்மை என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அந்த அளவிற்கு அருமை சஹாபாக்கள் நபியவர்களின் மீது பிரியமாக இருந்தார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துக்கள் அருமை சஹாபாக்கள் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது போன்று அவர்களுடைய தோழர்களை நேசிப்பதும் இந்த ஈமானில் நாம் உறுதியாக இருப்பதற்கான அடையாளம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அருமை சஹாபாக்களுடைய வாழ்வில் அவ்வளவு ஒழுக்கமான ஒரு வாழ்வு, பரிசுத்தமான ஒரு வாழ்வு. ஜரீர் இப்னு அப்துல்லாஹில் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயமாக பதிவு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் அவர்களுடைய மனைவிமார்களை சந்திப்பதற்காக வேண்டி வீட்டிற்கு வந்திருக்கிறாங்க. அப்போ அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி எல்லா சஹாபாக்களும் அந்த மனைவியினுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. உம்மஹாத்துல் முஃமினீன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி யாரு? இந்த உம்மத்தின் தாய்மார்கள். அவர்களை சாதாரண பெண்களாக கூட நம்ம யோசிக்கிறது நம்மளுடைய ஈமானுக்கு பலகீனம், மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆயும். இந்த உம்மத்தின் தாய்மார்கள் அப்படின்னு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவிமார்களை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். அப்போது அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கும் போது நபியை சந்திப்பதற்காக வேண்டி எல்லா சஹாபாக்களும் போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த வீடு முழுமையாக நிரம்பி விட்டது. எல்லா சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே நபி அவர்கள் ஜரீர் இப்னு அப்துல்லாஹில் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வந்திருக்கிறார்கள். இவர்களை குறித்து ஒரு விஷயத்தை பதிவு செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை பார்த்தாலே புரு புன்முறுவல் போர்த்து சிரிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் மீது நபி அவங்களுக்கு மீள மேலே ஒரு தனி பிரியம் இருந்துச்சு. யார் மேலே? ஜரீர் இப்னு அப்துல்லாஹில் பஜலி. இப்போ இவங்க வந்திருக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களும் உள்ளே உட்கார்ந்துட்டதுனால இவங்களால உட்கார முடியலை. வீட்டு வாசல்ல நிற்கிறாங்க. யார்? ஜரீர் இப்னு அப்துல்லாஹில் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இவங்களை தூரத்தில் பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்து விட்டு தன்னுடைய மேனியில் இருந்த முபாரக்கான அந்த ஆடையை, துண்டை எடுத்து ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ மாறி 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 ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் சேருது. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மேலா மேல இருக்கக்கூடிய அந்த முபாரக்கான அந்த துணியை எடுத்து முத்தமிட்டு விட்டு வஜஅலுஹு யக்பிலுஹு வ யபுக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த துண்டை முத்தமிட்டு விட்டு அழுகிறார்கள். அழுது விட்டு சும்ம லஃபஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த முபாரக்கான அந்த துண்டுக்கு அவர்களுடைய மேனியில் கிடக்கக்கூடிய அந்த துண்டிற்கு எவ்வளவு மரியாதை இருக்குங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். அதை முத்தமிட்டு விட்டு அதை தன்னுடைய மேனியிலே வைத்து அழுது விட்டு அதனுடைய முபாரக்கை தன்னுடைய நெஞ்சோடு அணைத்து கொண்டு பிறகு அந்த அந்த துண்டை அப்படியே சுருட்டி சும்ம லஃபஹு, பிறகு அப்படியே சுருட்டி கொடுத்து அனுப்புகிறார்கள். அது மாறி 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 வந்து திருப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கையிலேயே வந்து சேருது. கொடுத்துட்டு சொன்னாங்க, மா குன்துலி அஜ்லிசி அலா சௌபிக்க யா ரசூலல்லாஹ், தாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த துண்டில் அமருவதற்கு, இந்த முபாரக்கான இந்த மேலாடையில் அமருவதற்கு எனக்கு தகுதி இல்லை யா ரசூலல்லாஹ் அப்படின்னு ஜரீர் இப்னு அப்துல்லா இல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். நபியின் மீது எவ்வளவு பிரியமாக இருக்கணுங்கிறத வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய எத்தனையோ அவர்களுடைய நினைவு சின்னங்கள் இன்று வரையிலும் பாதுகாக்கப்படுகிறது. நபியினுடைய மேனியில் போட்ட ஜிப்பாக்கள், அபாக்கள், அவர்களுடைய துண்டுகள், அவர்களுடைய தலைப்பாய்கள், அவர்களுடைய காலணிகள், அவர்களுடைய அசா என்று எவ்வளவோ நபியினுடைய முபாரக்கான ஆசாரே முபாரக் அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அவர்களுடைய பொருட்கள் அனைத்தும் ஆசாரை முபாரக். அப்போ அந்த ஒரு விஷயம் நம்மளுடைய கையில கிடைச்சா நம்ம என்ன செஞ்சிருவோம், என்ன செய்யணுங்கிறத அருமை சஹாபாக்கள் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். அதை தங்களுடைய மேனியோடு அணைத்து கொண்டு அதை நீங்கள் முத்தமிட்டு அதனுடைய கண்ணியத்தை, அதனுடைய உயர்வை விளங்கி கொள்ள வேண்டும் என்பதை அருமை சஹாபாக்கள் வாழ்ந்து காண்பித்திருப்பதை நம்மால் விளங்கி கொள்ள முடியும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீது அருமை சஹாபாக்கள் அந்த அளவிற்கு பிரியமாக இருந்திருக்கிறாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு உஹது களத்துல அந்த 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 போர்க்களமே ஒரு வித்தியாசமாக தான் போச்சு. அப்படி நமக்கு தெரியும். அது வந்து ஒரு தோல்வியை தழுவுற மாதிரி போய் கடைசியில் முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. அப்போ ஒரு ஒரு சலசலப்பான நேரம். அப்போ அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரவணைத்து நின்று கொண்டு மறைத்து நிற்கிறார்கள். ஏன் இப்படி நிற்கிறீங்க? யார் சொல்லலாம், முஸ்லீம்கள் முஸ்லீம்களாகிய நாங்கள் அருமை சஹாபாக்கள் உங்களை பாதுகாப்பது எங்கள் மீது கட்டாய கடமை, எங்களின் மீது ஃபரல் உங்களை பாதுகாப்பது. எனவே அம்புகள் எவ்வளவு அம்புகள் வந்தாலும் அது என் மேனியில்தான் பட வேண்டுமே தவிர அதனுடைய எந்த காரணத்தை முன்னிட்டிலும் அது உங்களை தொட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நான் அணைத்து நிற்கிறேன் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்கன்னா, நபியின் மீது எவ்வளவு பிரியம் வைக்கணும் அப்படிங்கிறத அருமை சஹாபாக்கள் வாழ்ந்து காண்பிப்பதை நம்மால் விளங்கி கொள்ள முடியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அருமை சஹாபாக்கள் எப்படி வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஜமாலியத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே மஸ்ஜித் நபவியில ஒரு ஓரத்துல பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப கவலையோட வாடி போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. ரொம்ப கவலையோட உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, நீங்கள் ஏன் இவ்வளவு கவலையா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு யார் யாரெல்லாம் உபகாரம் செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பிரதி உபகாரம் செய்துவிட வேண்டும் என்பதில் நபி அவர்கள் கவனமா இருப்பாங்க. அப்போ இந்த வாய்ப்பை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எதிர்பார்த்து காத்து இருந்தது போன்று எதர்ச்சியா கேட்டது தானே, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க நான் தர்றேன். அப்போ என்ன வேணும்னு கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நேரம் அப்படிதானே. இப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், எனக்கு சொர்க்கம் வேண்டும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. எப்படி வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்க பாருங்க. சொர்க்கம் வேணும் யா ரசூலல்லாஹ், சொர்க்கம் தானே கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா அது வாஜிபு, அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கிறது வாஜிபு, கிடைச்சி போச்சு. யா ரசூலல்லாஹ், சொர்க்கம் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய எல்லா உலகத்தில் தோன்றிய எல்லா சாலிஹீன்கள் நல்லோர்களுக்கு முன்னால் நான் சுவனம் செல்ல வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீங்க எல்லா சாலிஹீன்களுக்கு முன்னாலும் சுவனம் செல்வீர்கள் யா பிலால் அப்படின்னு சொல்றாங்க. பத்தாவது யா ரசூலல்லாஹ், எல்லா ஷஹீதுகளுக்கு முன்னால் நான் சுவனம் செல்ல வேண்டும் யா ரசூலல்லாஹ். எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க அந்த நேரத்தை. உலகத்திலே மரணித்த எல்லா ஷஹீதுகளுக்கு முன்னால் நான் சுவனம் செல்ல வேண்டும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஷஹீதுகளுக்கு முன்னால் நீங்கள் சுவனம் செல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்தாவது யா ரசூலல்லாஹ், எல்லா சித்தீக்குகளுக்கு முன்னால் நான் சுவனம் செல்ல வேண்டும். பொதுவாக சித்தீக்குன்னு யார் சொல்லுவாங்கன்னா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு ஒரு சித்தீக் தான் இருப்பாங்க, ஒவ்வொரு நபிமார்களுக்கும். அப்போ இந்த உம்மத்தினுடைய சித்தீக் யாரு? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ எல்லா சித்தீக்குகளுக்கு முன்னால் நான் சொர்க்கம் செல்ல வேண்டும் யார் சொல்லலாம். எப்படி அந்த அந்த நேரத்தை பயன்படுத்துறாங்க. எல்லா சித்தீக்குகளுக்கு முன்னாலே நீங்க சொர்க்கம் போவீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அல்லாஹு அக்பர். உடலை பத்தாவது யார சொல்லலாம், எல்லா நபிமார்களுக்கு முன்னால் நான் சோனம் செல்ல வேண்டும். எல்லா நபிமார்களுக்கு முன்னாலும் நீங்க சோனம் செல்வீங்க. இல்லை யார் சொல்லலாம், எல்லா ரசூல்மார்களுக்கு முன்னால் நான் சோனம் செல்ல வேண்டும். முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள்ல முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்கள், எல்லா ரசூல்மார்களுக்கு முன்னால் நீங்க சோனம் செல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பத்தாவது யார் சொல்லலாம், உங்களுக்கு முன்னாலே நான் சோனம் செல்லணும் யார் சொல்ல. யா பிலால், என்னை விட நீங்க முன்னால சோனம் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தேமி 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 அழுகுறாங்க. அழுதுட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னால் நான் சுவனம் செல்ல வேண்டாம் யா ரசூலல்லாஹ், எப்பொழுதுமே உங்களுக்கு பிறகுதான் நான் இருக்க வேண்டும், உங்களுக்கு முன்னால் என்று ஒரு ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் தான் முதலில் சொல்லணும், சுவனம் செல்லணும், அடுத்து யார் போகணும், அடுத்து யாரு, அதை சொல்லாம சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்லிட்டாங்க.
உலகத்தில் தோன்றிய எல்லா மனிதர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல்ல சுவனத்துக்கு போகக்கூடியவங்க. முதல் எழுப்பப்படக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். எல்லா குல்லு அலைஹிம் ஃபான், எல்லாருமே வஃபாத்தாக ஆயிடுவாங்க, எல்லாருமே அழிக்கப்பட்டுரும். முதல் முதலில் மறுமையில் எழுப்பப்படக்கூடியவர் யார் தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஒட்டுமொத்த உலக மக்களும் ஷஃபாத்துக்காக வேண்டி நாளை மறுமையில போய் நிற்கிறதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சன்னிதானத்துல தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ மாத்திரம்தான் அன்னைக்கு கபூலாக ஆகும். அப்போ முதல் சுவனம் செல்லக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தான் சுவனம் செல்வதை பதிவு செய்து கொண்டார்கள் என்றால், அந்த பெருமக்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை எவ்வளவு பக்குவமாகவும் பேணுதலோடும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த இடத்துல அந்த சஹாபாக்களை மாதிரி நான் இருந்தால் நம்ம எப்படி யோசிக்க முடியும்? இது இதுவே ஒரு சாதாரண மனிதரை யோசிச்சிருந்தா யார் சொல்லலாம், எனக்கு நிறைய குமர்கள் இருக்கு, யார் சொல்லலாம், அந்த குமர்கள்லாம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம். அப்படிதானே? யார் சொல்லலாம், எனக்கு வீடு இல்லை, யார் சொல்லலாம், ரொம்ப கஷ்டப்படுறேன், வீடு இல்லை, ரொம்ப கடனாக இருக்கேன், யார் சொல்லலாம் இப்படின்னு உலகம் சம்பந்தமான விஷயங்களையே கேட்டிருப்போம். ஆனால் அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு பிரியமாக இருக்க வேண்டும் என்பதை அருமை சஹாபாக்களுடைய வாழ்வில் இருந்து நாம் இது போன்ற நிறைய விஷயங்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். வல்ல ரஹ்மான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பரிபூர்ணமான மஹப்பத் வைத்த மேன் மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உயிரை விட மேலாக நேசித்த அந்த புண்ணிய மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக.
ஆமீன்.
கடைசி வரையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசக்கூடிய கேட்கக்கூடிய நாவுகளாக செவிகளாக அல்லாஹ் நம்மளுடைய நாவையும் செவியையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிபூர்ணமாக நேசித்த உள்ளமாக நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்தால் நிரம்பக்கூடிய சிம்மாசனமாக நம்மளுடைய உள்ளத்தை அல்லாஹ் ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய சுன்னத்துகளை உயிராக எடுத்து நடக்கக்கூடிய வாழ்வில் நடத்தக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
ஆமீன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை சொல்லக்கூடிய வாய்ப்பை நசீபாக்குவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் விட்டு தவிர்ந்து நடக்கும்படி இந்த உம்மத்திற்கு ஏவிருக்கிறார்களோ அது அனைத்தை விட்டு தவிர்ந்து நடக்கக்கூடிய உன்னத பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்ம அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நாட்ட தேட்டங்களை அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.